ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு டைட்டில் பார்த்துருப்பீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க மக்களே, இன்னைக்கு வந்து ஒரு பெண்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணீங்கன்னா பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நான் டைட்டிலில் கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்து என்னடான்னு சொல்லி டக்குன்னு உள்ளே வந்திருப்பீங்க. வாங்க மக்களே, அதோட டீட்டெயில் விலாக் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு. லாஸ்ட் வீடியோ நான் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. நம்ம வந்து பூ வந்து கொஞ்சம் நிறைய நம்ம தோட்டத்துலேருந்து உடச்சிட்டு வந்திருந்தோம். அதனால வந்து ஃபஸ்ட் நாள் நைட் வந்து நம்ம வந்து பூ பொரியல் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து வணக்கி சாம்பார் தான் செஞ்சோம். கறிக்குழம்பு மாதிரி செஞ்சோம். சண்டே அப்படின்றதால வந்து இன்றைக்கி பிரதோஷம் அப்படின்றதால நம்ம வந்து நான்வெஜ் செய்யலை. ஸோ இதில் வந்து கறிக்குழம்பு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கறிக்குழம்பு மாதிரி இதில் தான் செஞ்சுருந்தோம். இதை வந்து எப்பவும் போல் தாளித்து விட்டுட்டு வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மசாலா பேஸ்ட் வந்து அரைச்சி அதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரும்போது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளான இதுதான். பார்க்க வந்து டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக கறிக்குழம்பு மாதிரியே இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே ஒரு கமெண்ட் கொடுங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை கொடுத்து என்கரேஜ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து சாம்பார் வந்து இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேமரா வந்து கொஞ்சம் இதாயிடுச்சுங்க மக்களே. சரி ஓகே, என்ன பங்கு இந்த சாம்பார் இதையே டெய்லி வச்சுட்டு இருக்க, எதுவுமே வேறு எதுவும் ஸ்பெஷலாக டிஃப்ரெண்ட்டாக எதுவும் செய்யலையா அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. வேறு வழி இல்லைங்க பங்கு. நம்ம அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சாப்பாடு அரைச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு தான் அரைச்சி வச்சோம். பச்சை மிளகாயை போட்டு தள்ளியாச்சு. தள்ளிட்டு சாப்பாடு அரைச்சி வச்சாச்சு. சாப்பாடு ஒன் சைடு வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிருச்சு, ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வந்து வெந்துட்டுருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து சிம்பிளாக செய்யலாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் அதே மாதிரி தான் வந்து சிம்பிளாக செஞ்சோம். அடுத்து வந்து சொரக்காய் இருந்துச்சு. சரி சொரக்காய் வணக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காயை வந்து வணக்கி அதில் தக்காளி ஆட் பண்ணி வணக்கலாம்னு சொல்லிட்டு தக்காளி ஆட் பண்ணி ஆப் சொரக்காய் தான் அதில் வந்து வணக்கணும். பாதி தான் வணக்கணும், பாதி வந்து வச்சுருக்கோம். டின்னருக்கு வந்து பருப்பு குழம்பு வைக்கும்போது அதில் ஆட் பண்ணிக்கலாம் அடுத்த குழம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாதி வணக்கிட்டு பாதி வச்சுட்டோம். சொரக்காய் தான் வந்து கொஞ்சம் ஆயில் அதிகமாக விட்டு அந்த ஆயிலே வந்து வேகிற மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணோம். சொரக்காய் வந்து ஆல்மோஸ்ட் கிட்ட ரெடி ஆகும்போது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இதில் வந்து இப்படி வணக்கி இதில் தேங்காய் போட்டு இது பண்ணுவாங்க. தேங்காய் பூ ஆட் பண்ணாங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து தேங்காய் ஆட் பண்ணல, தக்காளி மட்டும் ஆட் பண்ணி அப்படியே வந்ததுக்கப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். சொரக்காய் வணக்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தான் இன்றைக்கி மார்னிங் நம்மளோட ரெசிபி. அதுக்கப்புறம் வந்து டின்னருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி லஞ்சுக்கும் டின்னர் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு கரண்ட் போயிடுச்சு மக்களே. வேற வழி இல்லை, என்ன பங்கு பண்ணுறது, உன் நேரம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து லைட் ஆஃப் ஆன் பண்ணி அதில் வந்து பருப்பெல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. பருப்பு வெந்து எடுத்து வச்சு அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லை ராசா, உன் நேரம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சு விட்டாச்சு.
தாளித்து விட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பருப்பு ஆட் பண்ணலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் ஊற்றி ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு டக்குன்னு வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் வந்துருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு தாளித்து விட்டாச்சு. அது ஒன் சைடு வெந்துட்டு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டின்னருக்கு வந்து தோசை தான் ஊற்றணும். நமக்கு தோசைக்கு வந்து பருப்பு சாம்பாரும் தேங்காய் சட்னியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த பருப்பு சாம்பார் மிச்சம் இருந்துச்சுன்னா நாளைக்கு மார்னிங் கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி ரெடி பண்ணலான்னு டக்குன்னு ஓடி போய் தேங்காய் உரிச்சிட்டு வந்து அதை எடுத்து தேங்காய் சட்னியும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி டின்னர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தேங்காய் சட்னியும் பருப்பு சாம்பாரும் தோசை ஆர் இட்லி எது வேணுமோ அதை அந்த டைமில் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம தோசை தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். சரி ஓகே தோசையே ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தோசை ஊற்றினோம். தோசை வந்து இப்போ வந்து வெந்துட்டுருக்கு. என்னடா பங்கு தோசை ஊற்றிருக்க, கடைசியாக பார்த்தீங்கன்னா இதை அழகாக எடுத்துருவியா, பிஞ்சு போகாமல் எடுத்துருவியா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே, அப்போ தான் தெரியும் நம்ம எப்படி நம்ம கைப்பக்குவத்தில் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆயில விட்டு இந்த சைடு 16 கரண்டினா இந்த சைடு 16 கரண்டினா நம்ம வடிவேல் சார் காமெடி மாதிரி ஊற்றி கடைசியாக பார்த்தா பிஞ்சு போச்சு பங்கு. என்ன பண்ணுறது, வேற வழியில் நம்ம தோசை அப்படிதான். சரி ஓகே எப்படி போட்டாலும் வயிற்றுல பிச்சு தானே போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் விட்டுட்டு பிச்சு அள்ளி வாயில போட்டு போக வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோ முடிச்சாச்சு பங்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata bye, see you.